ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம John Jebaraj இருக்காங்க பாத்தீங்களா? இப்போ அவங்க ஒரு புது கேம் விளையாடுறாங்க. என்ன பண்றாங்கன்னா, அவங்க பண்ணின உண்மையான தப்பை நம்ம வீடியோல சொன்னதுக்கு பல சேனலுக்கு Strike கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 சேனலுக்குலாம் Strike கொடுத்துட்டாங்க. எங்க சேனலுக்கு Strike கொடுத்துருக்காங்க. அது இன் ப்ராக்ரஸ்ல இருக்கு. Strike கொடுத்தா என்ன, நம்ம உண்மையை சொல்றது நிப்பாட்டுவோமா? எந்த பிரச்சனை வந்தாலும் உண்மையை உறக்க சொல்வோம் கண்டிப்பா. இப்படி Strike கொடுத்துலாம் யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. நீங்க நல்வழி ஆகுங்க. அதை விட்டுட்டு இப்படி ஒவ்வொரு சேனலே Strike கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா என்னது? இப்ப நம்ம பிரபின் டினோ அவங்க சேனல் Strike கொடுத்துட்டாங்க. ஆக்டிவ் கிறிஸ்டியன் சேனலுக்கு Strike கொடுத்துருக்காங்க. ஆனா அது ப்ராக்ரஸ் இருக்கு. அப்புறம் ஏன் சேனலு, அப்புறம் ஏகப்பட்ட சேனலுக்கு இப்படி Strike கொடுத்துருக்காங்க. 6 சேனலுக்கு Strike ஆயிட்டு இன்னொரு 4 சேனலுக்கு ப்ராக்ரஸ்ல இருக்கு. அதையும் அவங்க சேனல்ல போடுறாங்க, பாருங்கடா உங்களுக்கு Strike வந்துட்டு இருக்குன்னு. இப்போ Strike வந்தா என்ன, கவுண்டர் போட போறோம். அது Strike 90 நாள் இருக்குமா, இருந்துட்டு போட்டு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லையே. நீங்க ஏசப்பா பேர சொல்லி இப்படி தப்பு பண்றதை விடுங்க. ஊழியம்னா சாட்சியா இருங்க. என்ன சொல்றதுன்னே தெரியல. இப்படி Strike கொடுத்தலாம் யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. இப்படி ஸ்ட்ரைக்லாம் கொடுத்தா ஏசப்பா உங்க பாவத்தெல்லாம் மன்னிச்சிருவாங்களா? உங்க மனைவி பிள்ளைகள்கிட்ட போய் சேர பாருங்க John Jebaraj. அதை விட்டுட்டு இந்த மாதிரி விஷயம் பண்ணாதீங்க. ஓகே, இதை வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சொல்லணும்னு நினைச்சேன். John Jebaraj Strike கொடுத்துருக்காங்க, நாங்க Strike கொடுத்துருக்கோம் அப்படின்னு நமக்கு ஒரு மிரட்டல் வேற விடுறாங்க. இதோட அமைதியா இருங்க. ஜான் ஜெபராஜை பத்தி பேசுனீங்கன்னா அவ்வளவுதான், உங்க சேனலே சோலி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மிரட்டலுக்கெல்லாம் நம்ம அடிபணிய மாட்டோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு மட்டும்தான் அடிபணிவோம். John Jebaraj அவர்கள் இயேசு கிறிஸ்துட்ட நல்லா ப்ரேயர் பண்ணுங்க. உங்க பாவத்தெல்லாம் அறிக்கையிடுங்க. உங்க மனைவி பிள்ளைகள் கூட சேர்ந்து வாழுங்க. அதை விட்டுட்டு இந்த வழியை விட்டுருங்க. Okay, bye bye bye.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.